பாவியின் மேலே கோபமாக இருக்காரா? கோபமாக இருக்காரா? ஆனால் கோபமாக மட்டும்தான் இருக்காரா? வெறும் கோபம் மட்டும்தான் இருக்குதா பாவத்தின் மேலே? பாவியின் மேலே? பாவத்தின் மேலே வெறும் கோபம் மட்டும்தான் இருக்குது. பாவியின் மேலே கோபமும் இருக்கிறது, அன்பும் இருக்கிறது. இதுதான் அங்கே பெரிய வித்தியாசம்.
எல்லா நாமத்திற்கும் மேலானவர், எல்லா மகிமைக்கும் நீ பாத்திர. எல்லா நாமத்திற்கும் மேலானவர், எல்லா மகிமைக்கும் நீ பாத்திர. உம்மை போல் வேறு தேவனில்லை, உம்மை போல் வேறு தேவனில்லை, உம்மை போல் வேறு தேவனில்லை, உம்மை போல் வேறு தேவனில்லை. பாத்திர நீரே இயேசுவே, நீர் பாத்திரரே. பாத்திர நீரே இயேசுவே, நீர் பாத்திரரே. எம் பாடுகளை ஏற்றீரே, எம் துக்கங்களை சுமந்தீரே, எம் பாடுகளை
ஏற்றீரே, எம் துக்கங்களை சுமந்தீரே.
உம்மை போல் வேறு தேவனில்லை, உம்மை போல் வேறு தேவனில்லை, உம்மை போல் வேறு தேவனில்லை, உம்மை போல் வேறு தேவனில்லை. பாத்திர நீரே இயேசுவே, நீர் பாத்திரரே.
ஒன்று யோவான் நாலு எட்டு வாசிக்கிறேன். அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். எல்லாம் சொல்லுவோம், தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஆங்கிலத்தில் ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சு இது. God is love. God is love. சங்கீதம் ஏழு பதினொன்று, தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி, அவள் நா அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினங்கொள்ளுகிற தேவன். நாள்தோறும் பாவியின் மேலே கோபமாக இருக்காராம் தேவன். ஒரு இடத்துல சொல்லியிருக்கு தேவன் அன்பாகவே இருக்கிறாருன்னு, அன்பை தவிர வேற ஒன்றும் இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்கு. இங்கே சொல்லியிருக்குது தேவன் நாள்தோறும் பாவியின் மேல் சினங்கொள்ளுகிற தேவன் என்று. நாம் இப்போ என்ன படிச்சிட்டு இருக்கோம்? தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்பதை படித்து கொண்டிருக்கோம். தேவனுடைய அன்பை குறித்து படித்து கொண்டிருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார்னு வேதம் சொல்லுது. அதுதான் விளக்கி சொல்லிட்டு இருக்கேன், அதனுடைய அர்த்தம் என்னன்னு. கேள்வி என்னன்னா, தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்பது உண்மையானால் அவருடைய கோபாக்கினியை குறித்து வேதம் சொல்லுகிறது, அதை என்ன செய்வது? கோபாக்கினியை எப்படி புரிந்து கொள்வது? அவருடைய கோபத்தை எப்படி புரிந்து கொள்வது? பாவியின் மேல் தினந்தோறும் சினங்கொள்ளுகிற தேவன் இருக்க, அதை என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். தேவன் பாவத்தை எப்படி பார்க்குறாரு, பாவி எப்படி பார்க்குறாருன்றதுல பெரிய வித்தியாசம் இருக்குன்னு காமிச்சேன். பாவத்தை எப்படி பார்க்குறாரு? பாவத்தின் மீது வெறும் கோபம் மட்டும்தான் இருக்குது அவருக்கு. பாவத்தின் மீது வெறும் கோபம் மட்டுமே இருக்குது. கோபத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது. அது மேலே தயவு தாட்சிணியம் கிடையாது. அந்த பாவத்தின் மேலே இரக்கம் கிடையாது. பாவத்தின் மேலே கோபத்தை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. வெறும் கோபம் தான் இருக்குது. ஆனால் பாவியை பற்றி அப்படி சொல்ல முடியுமா? பாவியின் மேலே கோபம் இருக்குதா இல்லையா? இருக்குது. ஏன்னா சொல்லியிருக்குது பைபிளில். நம்ம கேட்டு கேட்டு பழகிட்டோம் இல்லையா? பாவத்தின் மேலே தான் தேவன் கோபமாக இருக்கார், பாவியின் மேலே இல்லைன்னு. பைபிளில் சொல்லியிருக்கு பாவியின் மேலேயும் கோபமாக இருக்காருன்னு. அதனால் அதை பார்த்து ஓடிட வேணாம், பயந்துட வேணாம். அது ஒன்றும் இல்லை, விளக்கி சொல்கிறேன். பாவியின் மேலே கோபமாக இருக்காரா? கோபமாக இருக்காரா? ஆனால் கோபமாக மட்டும்தான் இருக்காரா? வெறும் கோபம் மட்டும்தான் இருக்குதா பாவத்தின் மேலே? பாவியின் மேலே? பாவத்தின் மேலே வெறும் கோபம் மட்டும்தான் இருக்குது. பாவியின் மேலே கோபமும் இருக்கிறது, அன்பும் இருக்கிறது. இதுதான் அங்கே பெரிய வித்தியாசம். பாவியின் மேலே கோபமும் இருக்குது, அன்பும் இருக்குது, தயவும் இருக்குது, இரக்கமும் இருக்குது, நீடிய பொறுமையும் இருக்குது, மன உருக்கமும் இருக்குது. அவனுக்கு தீமை செய்கிறதுக்கு மனஸ்தாபப்படுறவர் அவர். தண்டிக்கிறது கூட மனஸ்தாபப்படுறவர் அவர். உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைகளை தண்டிக்கும் போது ரொம்ப சந்தோஷத்தோடையே தண்டிக்கிறீங்க, இன்றைக்கி வச்சு வாங்கிடலாம் நம்ம அப்படின்னு சொல்லி கிடையாது. யாருமே எந்த பெற்றோருமே ஒரு நல்ல பெற்றோர் தண்டிக்கிறோம், ஆனால் ஒரு மனஸ்தாபப்படுறோம். கூடிய மட்டும் அதை தவிர்க்க தான் விரும்புகிறோம் இல்லையா? கூடிய மட்டுக்கும் அதை தவிர்க்க தான் விரும்புகிறோம். கூடிய மட்டுக்கும் அடிக்காமல் உதைக்காமல் தான் வளர்க்குறோம். அப்படி தான் வளர்க்கணும். ஆனால் சில நேரத்தில் அதை செய்ய வே வேணுன்ற அவசியம் வரும்போது ரொம்ப ஒரு மனஸ்தாபத்தோடு தான் அதை செய்கிறோம். வேண்டா ஒரு இதோடு தான் செய்கிறோம், ஒரு வருத்தத்தோடு தான் அதை செய்கிறோம். ஏன்னா அவங்கள கஷ்டப்படுறது படுறது நமக்கு கஷ்டமாக இருக்குது. கர்த்தர் உங்களை காட்டிலும் என்னை காட்டிலும் ஆயிரம் மடங்கு நல்லவர். ஏன் ம் அவர் அப்படிப்பட்டவர். பாவியை பா பாவத்தை வெறும் கோபத்தோடு தான் பார்க்குறார். பாவியை கோபத்தோடு மட்டுமல்ல, அன்போடும் காண்கிற தேவன். இதைத்தான் விளக்கிறதுக்காக தான் யோனாவுக்கு போனோம். யோனாவில் இந்த பாயிண்ட் அப்படியே காமிச்சேன். எப்படி அந்த நினிவே மக்கள் ரொம்ப பொல்லாதவர்கள், வெட்டு குத்து, வயலன்ஸ். வயலன்ஸ்னால் கொடூரம்னா அந்த மாதிரி அளவு கடந்த கொடூரம். தலையில் வெட்டு குவிச்சு வெட்டி குவிச்சு மலை மாதிரி குவிப்பானான். இதுதான் அவங்க வேலை. கை காலெல்லாம் வெட்டி செவுத்துல தொங்க விடுறது ஆணி அடிச்சு. ஏன்னா வரவன் போகிறவன் பார்த்து பயப்படுறதுக்காக. இந்த மாதிரி ஒரு ஜனத்தை பார்த்துருக்கீங்களா? மகா கொடூரர்கள். அவர்களால் பாதிக்கப்படாத ஜனமே கிடையாது. அப்படிப்பட்ட ஜனம், பொல்லாத. இவன் ஒளிஞ்சா போதுன்னு எல்லாம் இருக்காங்க. இஸ்ரவேல் மக்களும் இவன்கிட்ட பாடுபட்டு ஒளிஞ்சா போதுன்னு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் யோ யோனாவை கூப்பிடுறாரு, அங்கே போய் அவங்களுக்கு எச்சரிப்பு கொடு, நாற்பது நாளில் கவுந்துரும் பட்டணம், ஜாக்கிரதைன்னு சொல்லு, அக்கிரமம் ரொம்ப அதிக அதிகரிக்குது, எச்சரிப்பு கொடுன்றாரு. இவனுக்கு என்னென்னா போய் எச்சரிப்பு கொடுத்து அவன் திருந்தி கடைசியில் அவனை மன்னிச்சிட்டாருன்னா இவர் அதனாலே தான் போல அவனே சொல்கிறான் இல்லையா? யோனாவே அந்த யோனாவின் புஸ்தகத்தில் வாசித்தீங்கன்னா நான்காம் அதிகாரத்தில் ரெண்டாம் வசனத்தில் அவனே அப்படி சொல்கிறான். என்ன சொல்கிறான்? கர்த்தாவே நான் ஏன் போலன்றதுக்கு விளக்கம் சொல்கிறான் அவன். நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமான தேவன். அஞ்சு காரியம் சொல்கிறான். இரக்கம், மன உருக்கம், நீடிய சாந்தம், மிகுந்த கிருபை, தீங்குக்கு மனஸ்தாபப்படுறது. இதுதான் கர்த்தருடைய குணம். இதனால தான் நான் போகலன்றேன். ஏன்னா அவனை மன்னிச்சு விட்டுருவீர, அவன் அழியிட்டான் அவன் அப்படின்னு. அழிஞ்சா நிறைய பேருக்கு சந்தோஷமாக இருந்திருக்கும். அவ்வளோ பொல்லாதவனுங்க அவனுங்க, அவ்வளோ அக்கிரமக்காரனுங்க. கடவுள் அவனை விட்டு வச்சதே தப்புன்ற மாதிரி இருக்குது. அவ்வளோ மோசமான ஆட்கள். அவனுங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி அவனுங்க அழியாமல் தப்புறதுக்கு கடவுள் என்ன பண்ணுறாரு? யோனாவை அனுப்புகிறாரு. அவன் போகமாட்டேன்னு வேற ஊருக்கு போகிறப்ப அவனை பிடிச்சி ஒரு மீனை பிடிச்சி அவனை பிடிச்சிட்டு வர சொல்லி அவனை அந்த பட்டணத்துக்கு கொண்டு போய் சேர்த்து அவனை அங்கே பிரசங்கம் பண்ண வைக்கிறார் வலுக்கட்டாயமாக. எவ்வளோ படுறாரு பாருங்க பாடு. ஒரு பொல்லாத ஜனத்துக்கு அவனை அழிஞ்சு போட்டுமே விட்டுருக்கலாமே பேசாமல். ஆனால் அவர் கேட்கல மனசு. அந்த அவ்வளவு பொல்லாத பாவிகளுக்கு ரட்சிப்பை உண்டாகிறதுக்காக, ஒரு மீட்பை உண்டாகிறதுக்காக யோனாவை வலுக்கட்டாயமாக அவ்வளோ பிரயாசப்பட்டு அனுப்பிச்சு அவனுக்கு வேண்டா வெறுப்பாக போய் பிரசங்கம் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு குடிசை போட்டு காத்துட்ருக்கிறான் நாற்பது நாள். ஏன்னா தலையில் ஏதாவது உளுமா பார்க்கலாம், வானத்துலேருந்து இவனுக்கு அழிஞ்சு போவானுங்கன்னு தூரமாக போய் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறான். கடைசியில் பார்த்தா கடைசியில் கடவுள் அவனை மன்னிச்சு விட்டார். அன்பை பற்றி யோனாவுக்கு போதிக்கிறார் பாருங்க. அவனுக்கு வழங்க பண்ணுறார். உன் தலைக்கு மேலே வந்த செடி ஒரு நாள் வந்துட்டு பட்டு போனதுக்கு இவ்வளோ வருத்தப்படுற நீ, நான் உண்டாக்குன ஜனம் இப்படி கெட்டு போயிருக்கேன், நான் மனஸ்தாபப்பட வேணாமா அவங்களுக்காக, நான் மன உருக்கம் கொள்ள வேணாமான்னு கேட்குறாரு. அன்பு குறித்து தான் எப்படிப்பட்டவர் என்பது குறித்து யோனாவுக்கு பெரிய லெசனே எடுக்கிறார். யோனா கதையில் வர்றது வந்து வெறும் மீனும் மீன் வயிற்றுலையும் இருந்ததும் இல்லை பெரிய சப்ஜெக்டு. அதைத்தான் சொல்லி தர்றாங்க எல்லா இடத்துலையும். சண்டே ஸ்கூலில் போனீங்கன்னா அந்த மீனை பற்றி தான் ரொம்ப பெருசாக பேசுவாங்க. கோயில்லையும் அதை பற்றி ஒன்றும் அதை தான் பெருசாக, மீன் வயிற்றுள்ள இருந்தானா இல்லையா, அது எவ்வளோ பெரிய மீன், இதுதான் சப்ஜெக்டாக இருக்குது. அது சப்ஜெக்டே கிடையாது. சப்ஜெக்ட் என்னன்னா ஒரு பாவ பாவ அக்கிரமம் நிறைஞ்ச ஒரு ஊரை, ஒரு ஜனங்களை ரட்சிப்பதற்காக அன்பின் தேவன் என்னவெல்லாம் முயற்சி எடுக்கிறாரு, எப்படியெல்லாம் செஞ்சு அவங்களுக்கு ஒரு இந்த அவங்களுக்கு ஒரு எச்சரிப்பை கொடுத்து அவங்கள மனம் திரும்ப வச்சு அவளை ரட்சிக்கிறார் என்பதை பற்றிய ஒரு அன்பின் செய்தி தான் யோனாவில் இருக்குது. அன்பை குறித்த வெளிப்பாடு. அவர் எவ்வளோ மன உருக்கம், இரக்கம், நீடிய பொறுமை இதெல்லாம் அவர்கிட்ட இருக்குதுன்றதை காமிக்கிறது அது. மனம் திரும்பினாங்க. ஆனால் நூறு வருஷம் கடந்து நூறு வருஷத்துக்கு பிறகு கர்த்தர் இன்னொரு தீர்க்கதரிசி அனுப்புகிறார், நாகும் என்கிற தீர்க்கதரிசியை தான் போன வாரம் பார்க்க ஆரம்பித்தோம். நூறு வருஷத்துக்கு பிறகு. ஏன்னா அந்த நேரத்தில் மனம் திரும்பினாங்கன்னு ஒழிய கொஞ்ச நாளில் திரும்பி அவங்களோட பழைய வழிகளுக்கு திரும்பிட்டாங்க. ஒரு திருந்தாத ஜனம் திரும்ப தங்களுடைய பழைய வழிக்கு திருந்து பொல்லாத வாழ்க்கை, பொல்லாத வழியில் போயிட்டு இருக்கிறாங்க. பொறுமையாக இருந்துட்டார் கர்த்தர். இன்னொரு நூறு வருஷம் டைம் கொடுத்துருக்கிறார். இப்போ திருந்தி இருக்கலாம், ஒழுங்காக வந்திருக்கலாம், வரல. இப்போ நூறு வருஷம் பொறுத்து இன்னொருத்தன் அனுப்பிச்சு தீர்க்கதரிசனம் சொல்கிறாரு. அந்த தீர்க்கதரிசியின் பேர் தான் நாகும். யோனா கர்த்தரை குறித்து அஞ்சு காரியம் சொன்னான் இல்லையா? என்ன சொன்னான்? அவர் இரக்கம், மன உருக்கம், நீடிய சாந்தம், மிகுந்த கிருபை, அப்புறம் தீமைக்கு மனஸ்தாபப்படுறவர்னு சொன்னான். இந்த நாகும் என்கிற தீர்க்கதரிசி நாலு காரியம் சொல்கிறான் ஆண்டவரை பற்றி இவனுடைய தீர்க்கதரிசனத்தில். ஏன்னா இவன் நோ யோனா நினிவேவின் அழிவை பற்றி தீர்க்கதரிசின்னு சொல்கிறான். நினிவே அழிய போகுது. ஏன்னா கர்த்தர் இவ்வளோ டைம் கொடுத்துட்டாரு, எவ்வளோ பண்ணிட்டார் அவங்களுக்கு, அவர் பண்ணாததே கிடையாது. பாருங்க, கர்த்தர் கடைசியாக ஒருத்தனை தண்டிக்கும் போது யாருமே கர்த்தர் பொல்லாதவர், நல்லவர் இல்லை கெட்டவர்னு சொல்லவே முடியாது. அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா சும்மா அவர் தண்டிச்சிடுறது கிடையாது, அவர் சும்மா லேசாக பண்ணிடுறது கிடையாது. பாருங்க, நம்ம ஊரில் ஒரு நியாயாதிபதி வந்து கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது கூட அவர் கெட்டவர்னு யாரும் சொல்லவே மாட்டாங்க வாய் திறந்து.
நினைக்க கூட மாட்டாங்க அப்படி. ஏன்னா அவர் நியாயம் செய்கிறவர், நியாயம் விசாரிக்கிறாங்க கோர்ட்டில், விசாரித்து அந்த குற்றத்துக்கேற்ற தண்டனை தான் தர்றாங்க. அப்போ அந்த குற்றத்துக்கேற்ற தண்டனை தரும்போது அது நியாயமாக படுது எல்லாருக்கும், பேசாமல் வாய மூடிட்டு போகிறாங்க. ஆனால் கர்த்தரை பற்றி மட்டும் ஜனங்களுக்கு சில குறைகள் இருக்குது. ஏன்னா கர்த்தர் இப்படி பண்ணிட்டாரு, அவனை என்ன இப்படி அழிச்சிட்டாரு, இது என்ன இப்படி பண்ணிட்டாரு. அழிக்கிறதுக்கு முன்னால் என்ன நடந்ததுன்னு பாருங்கள். எவ்வளோ கஷ்டப்பட்டு யோனாவை அமிச்சு பிரசங்கம் பண்ணி எல்லாம் பண்ணி நூறு வருஷம் காத்திருந்து இவன் அக்கிரமத்தெல்லாம் பொறுத்திருந்து எல்லாம் பண்ணி அப்புறம் தான் அழிவு வருது பாருங்கள். அழிவு தீர்க்க தரிசனம் சொல்கிறதுக்கு நாகூம் அனுப்புகிறாரு. அவன் நாலு காரியம் சொல்கிறான் கர்த்தரை பற்றி. யோனா சொன்னதை விட கொஞ்சம் வித்தியாசமாக சொல்கிறான். இவன் முழு பிக்சரையும் கொடுக்குறான். யோனா வந்து கர்த்தருடைய அன்பை மட்டும் சொல்கிறான். அந்த அஞ்சையும் பார்த்தீங்கன்னா அவன் சொல்கிற அஞ்சு காரியம் பார்த்தீங்கன்னா வெறும் இரக்கம், மன உருக்கம், நீடிய பொறுமை அப்படி தான் சொல்கிறான். நல்ல நல்லதாக சொல்கிறான், அன்பு அன்பை பற்றி தான் சொல்கிறான். நாகூம் சொல்லும்போது கர்த்தரை பற்றி கத் அந்த அன்புக்கு இருக்கிற மறுபக்கத்தையும் சொல்லுகிறான். சொல்கிறான் நாலு காரியம் சொல்கிறான். ஒன்று, கர்த்தர் நீதிபரர். அவர் நீதிபரர், அவர் நியாயம் செய்கிறவர், நீதிபரர். ரெண்டாவது, அவர் வல்லமை உள்ளவர். மூணாவது, அவர் அன்பும் இரக்கம் உள்ளவர். நான்காவது, அவர் நீதி உள்ளவர், எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணுறவர், அவர் சரி செய்கிறவர், எல்லாத்தையும் சரி கட்டுகிறவர். ஒன்று நீதிபரர், ரெண்டு வல்லமை உள்ளவர், மூணு அன்பானவர், நான்கு எல்லாத்தையும் சரி கட்டுற நீதி உள்ளவர், நீதி செய்கிறவர். இப்படி நாலு காரியத்தை சொல்கிறான். அந்த முதல் காரியத்தை பார்த்தோம், தேவன் நீதிபரர், நீதி உள்ள நியாயாதிபதி. அதனால தான் சங்கீதம் அப்படி சொல்லுது, ஏழு பதினொன்றில் என்ன சொல்லியிருக்கு? தேவன் பாவியின் மேல் தினங்கோறும் சினங்கொள்ளுகிற தேவன் சொல்ல, அவர் நீதி உள்ள நியாயாதிபதி, அதனால தான் தினந்தோறும் சினங்கொள்ளுகிறார்னு சொல்லியிருக்கு. அப்போ அவர் நீதி உள்ள நியாயாதிபதியாக இருக்கிறதுனால தான் அவரை பற்றி நான் சுட்டி காண்பித்தேன். நாகூம் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை சுட்டி காமிச்சேன். அவர் எரிச்சல் உள்ளவர், நீதியை சரி கட்டுகிறவர், வெஞ்ச்ஃபுல் அல்லது வெஞ்சன்ஸ் வெஞ்சன்ஸ் உள்ளவர். மூணாவது அவருடைய கோபம். இந்த மூணு காரியத்தை பார்த்தோம். நீங்கள் சொல்லலாம், என்னையா எரிச்சல் உள்ளவர் இருக்க, நம்மளே எரிச்சல் படக்கூடாது, கிறிஸ்தவனே எரிச்சல் படக்கூடாதுன்னு தானே போதிக்கிறோம், கிறிஸ்தவ மக்கள் எரிச்சல்லாம் படக்கூடாதுன்னு இல்லை சொல்கிறோம், கர்த்தரே எரிச்சல் வருதா அப்படின்னு பாருங்க. எல்லாத்தையுமே வெறும் நெகட்டிவாக மட்டும் யோசிக்கக்கூடாது, எல்லாத்துலேயுமே ஒரு பாசிட்டிவ் சைடும் இருக்கிறது. பிசாசு எதையும் உண்டாக்கலை, பாசிட்டிவ் எடுத்து அதனுடைய அதை கொஞ்சம் திரித்து அதை நெகட்டிவாக மாற்றுகிறான்.
கர்த்தர் நியாயமுள்ளவராக இருக்கிறதுனால, அவர் நியாயமுள்ள நீதிபதியாக இருக்கிறதுனால அவருக்கு இந்த எரிச்சல்லாம் இருக்குது. ஏன்னா பாவத்தின் மேலே எரிச்சல். ஏன்னா பாவத்தில் எந்த நியாயமே கிடையாது. பாவம் அநியாயம், அக்கிரமம் இருக்குது அதில், அநியாயம் இருக்குது அதில், கொடூரம் இருக்குது அதில், அதில் பலவிதமான தீமைகள் அடங்கி இருக்குது பாவத்தில். அதனால் அதை பார்த்துக்கிட்டு நியாயமுள்ள தேவன் சும்மா இருக்க முடியாது. நியாயஸ்தர் ஒருத்தர் சும்மா இருக்க முடியாது. அதனால தான் அவர் எரிச்சல் கொள்ளுகிறார். அதை சரி கட்டுறார் அவர். அவருக்கு அந்த உரிமை இருக்குது. சிருஷ்டிகர்த்தா அவர், நம்மளை உண்டாக்குன தேவன் அவர். சரி கட்டுற உரிமை அவருக்கு இருக்குது. எல்லாத்தையும் மாற்றி அமைக்கிறதுக்கு, அதுக்கு தக்க பிரதிபலனை தர்றதுக்கு, தண்டனையை வழங்குறதுக்கு, எல்லாத்தையும் ராங்காக போனதெல்லாம் சரியாக பண்ணுறது. அதான் வெஞ்சன்ஸ்ன்றது. நீங்கள் நினைக்கிற மாதிரி வெஞ்சன்ஸ் இல்லை. ஆ என் ஷர்ட்டை பிடிங்கன்னா உன் பேண்டையும் பிடிங்கிடுவேன் நானுன்ற அந்த மாதிரி வெஞ்சன்ஸ் இல்லை. நம்ம சொல்கிற வெஞ்சன்ஸ் பழிக்கு பழி, அது வேற, அதுதான் கூடாது. bible இல் சொல்லியிருக்க வெஞ்சன்ஸ் வந்து ஒரு பாசிட்டிவ் தேவனுடைய குணம். அது என்னன்னா, அவர் வந்து எல்லாத்தையும் சரி கட்டுறார், ராங்கானதெல்லாம் சரி பண்ணுகிறார் இல்லையா? அதை பார்த்தோம். மூணாவது அவருடைய உக்கிர கோபம். கோபம் தப்புன்னு கிடையாது, கோபமே தப்புன்னு சிலர் சொல்லிடுறாங்க. அவர் கோபம் வந்து நம்ம கோபம் மாதிரி இல்லை. நம்ம கோபம் எப்படி? நம்ம கோபம்னா நாயும் பூனையும் எல்லாத்தையும் எட்டி உதைக்கிறது, கால் கால்னு கத்துறது. நம்ம கோபம் வேற, பொத்துக்கிட்டு வருது இல்லையா? கட்டு கடங்காத ஒரு கோபம். அவர் கோபம் வேற. அவர் கோபம் எப்படின்னா, அவர் எப்போவுமே பாவத்துக்கு எதிர்ப்பாளர், பாவத்தை குறித்து எதிர்ப்பு சிந்தனை உடையவர் அவர், பாவத்தை எதிர்க்கிறவர் அவர், பாவத்தை பகைக்கிறவர், பாவத்தை வெறுக்கிறவர் அவர். அதனால எப்பவுமே பாவத்தை அவர் வெறுத்து கொண்டு தான் இருக்கிறார். அந்த கோபம் வேற. அது வந்து அவருடைய கான்ஸ்டன்ட் டிஸ்பொசிஷன், எப்போதும் பாவத்தை குறித்து அவருக்கு இருக்கிற மனநிலை அது அப்படி. அவர் திடீர் திடீர்னு பொத்துக்கிட்டு ஒன்றும் வரல. இன்னைக்கு கேட்டாலும் சரி, பத்தாயிரம் வருஷம் பொறுத்து கேட்டாலும் சரி, பாவத்தை குறித்து அவருக்கு கோபம் தான் இருக்குது, கான்ஸ்டண்ட்டாக இருக்குது. அது திடீர் திடீர்னு ஒன்று மேலே கீழே இல்லை. அப்போ இது வேற. இது வந்து bible இல் சொல்லியிருக்க எரிச்சல், கோபம், கர்த்தருக்கு கோபம், கர்த்தருக்கு எரிச்சல், கர்த்தர் நீதி சரி கட்டுறவர்னு சொல்லியிருக்கிறது வந்து இது பாசிட்டிவ் குவாலிட்டிஸ் ஆஃப் god, தேவனுடைய நல்ல பண்புகள் அதெல்லாம். அவர் நல்லவராக இருக்கிறதுனால தான் அப்படி ஃபீல் பண்ணுறாரு. எரிச்சல் வருது அவருக்கு பாவத்தை பார்க்கும்போது, அநியாயத்தை பார்க்கும்போது, அக்கிரமத்தை பார்க்கும்போது. நல்லவராக இருக்கிறதுனால தான் உக்கிர கோபம் வருது அவருக்கு. நல்லவராக இருக்கிறதுனால தான் எல்லாத்தையும் சரி செய்யணும்னு பார்க்குறாரு. நான் கேட்குறேன் உங்களை, ஊரில் அக்கிரமம் நடக்குது, அநியாயம் நடக்குது, எல்லாம் நடக்குது, ஒன்றுத்தையுமே சரி செய்யாமல் கண்டுக்காமல் நான் அன்பாகவே இருக்கிறேன், பிரைஸ் the Lord அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஆண்டவர் வேணுமா? ஹலோ, இல்லை அதை கண்டு எரிச்சல் அடைஞ்சு கோபம் அடைந்து எல்லாத்தையும் சரி கட்டுற தேவன், சரி பண்ணுற தேவன் வேணுமா? எந்த தேவன் வேணும் உங்களுக்கு?
அவர் ஒன்றுமே செய்யாத இருந்தால் என்ன சொல்லுவீங்க? என்ன உம்முன்னு இருக்கிறாரு அவர், ஊரில் என்ன நடக்குது இவர் ஒன்றும் பொண்ணு கண்டுக்கிறதே இல்லை, பேசாமல் இருக்கிறாரு, என்ன கடவுள் இவருன்னுவீங்க. நீங்களே ஏதாவது செஞ்சால் இவர் என்ன கடவுள், ஐயோ எப்படி பண்ணிட்டாருன்றீங்க. நல்லா கவனிங்க, எது வேணும் உங்களுக்கு? அவர் நியாயமுள்ள தேவனாக இருந்தால் தான் நம்ம நல்லா வாழ முடியும், நல்லா இருக்க முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும். அவர்கிட்ட எந்த நியாய உணர்வும் இல்லைன்னு வைங்க, அவருக்கு எந்த கோபம் வரல, எவனாவது அக்கிரமம் பண்ணிட்டு போகிறான், நம்ம வேலையாச்சும், நம்ம தின்னோமா தூங்கணுமா இருந்தோமா, எவனோ என்ன ஊரில் என்னமோ நடக்குது போன்னு இருந்தாருன்னா அவர் வந்து கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாதவர் ஆயிடுறாரு அப்புறம் இல்லையா? யார் பேசாமல் இருப்பா? ஒரு சூடு சொரணை இல்லாதவன் தான் பேசாமல் இருப்பான், ஊரில் என்னமோ நடந்துட்டு போகுது நமக்கு என்னன்னு. ரெண்டாவது, கொஞ்சம் கூட அறிவே இல்லாதவன் சும்மா இருப்பான். ஏன்னா அவன் அதெல்லாம் யோசித்தே பார்க்கறது கிடையாது. டெய்லி டிவி பார்த்துட்டே இருக்க வேண்டியது, யாராவது டான்ஸ் ஆடினா போதும், ஏதாவது சினிமா ஓடினா போதும், இதை மாதிரி ஊரில் என்ன நடக்குது என்ன அநியாயம் அதை பற்றி ஒரு சிந்தனையே கிடையாது, அறிவே கிடையாது. அதனால அவனுக்கு எந்த கோபமும் வர்றதே கிடையாது. ஒன்று சொரணை இல்லை, இன்னொன்று அறிவு இல்லை, இன்னொன்று யோகியதே இல்லை. சில யோ சிலர் இவங்களே அயோக்கியர்களாக இருக்கிறதுனால அயோக்கியத்தோட இன்னொருத்தன் பண்ணும்போது இவர்களுக்கு அதை சுலபமாக சகிச்சிக்க முடியுது. ஏன்னா இவங்களும் அந்த டைப் தானே. ஹலோ, இருக்கிறீங்களா? கர்த்தர் இந்த டைப்பெல்லாம் கிடையாது. கர்த்தர் நீதிபரர், நியாயத்துக்காக நிற்கிறவர், நீதியை நல்ல நாட்டுறவர், நல்லவர். அவர் அக்கிரமத்தை பார்த்து கொந்தளிக்காம இருக்க முடியாது அவரால். உங்களால் என்னாலேயே முடியல, அவரால் எப்படி முடியும்? நம்மளாம் அவ்வளோ நல்லவங்க கிடையாதுங்க. ஹலோ, நம்மளாம் ஒன்றும் அவ்வளோ பிரமாதமான நல்லவர்கள் கிடையாது. ஆனால் நம்மளாக நம்மளுக்கே பாருங்கள், ஓரளவுக்கு நியாயம் உள்ளவர்களாக இருந்தால், நியாய உணர்வு இருந்துச்சுன்னா ஊரில் நடக்கிற அக்கிரமத்தை பார்த்து உள்ள கொந்தளிக்குது. நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியலன்னு வைங்க, அப்படிப்பட்ட பவர் நம்மகிட்ட இல்லைன்னா கூட உள்ள என்ன பண்ணுது? கொந்தளிக்குது. நம்ம கையில் மட்டும் பவர் இருந்தால் என்ன பண்ணிருக்கலாம்னு யோசிக்கிறோம். அட்லீஸ்ட் அதையாவது யோசிக்கிறோம். ஒரு எரிச்சல் உண்டாகுது பார்க்கும்போது, இல்லைங்களா? அப்போ அப்படிப்பட்ட கர்த்தர் தான் எனக்கு வேணும். உங்கள் பிள்ளை பீச்சில் ஓடி போய் சுற்றிட்டு சினிமாலாம் பார்த்துட்டு ப பள்ளிக்கூடம் மட்டம் அடிச்சுட்டு வந்தா, பிரைஸ் the Lord, எல்லாத்துக்காகவும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் எதுலேயும் எப்போதும் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இவன் பீச்சுக்கு ஓடி போயிட்டு சினிமாவுக்கு போயிட்டு வந்திருக்கான், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லா படிக்கல ஃபெயில் ஆகிறான், கர்த்தருக்கு ஸ்தோ அப்படியா இருப்பீங்க. இது அன்பு. இது அன்பு இல்லை, பண்பும் இல்லை, அறிவீனம். அது அறிவீனம். இவனை என்ன பண்ணுறதுன்னு அன்னையிலேருந்து ஆக்ஷன் எடுத்து இந்த படவாவை எப்படி படிக்க வைக்கிறது, இவனை எப்படி ஒழுங்கு கொடுத்துரு படுத்துறது, இவனை என்ன எப்படி எப்படி பண்ணால் அவன் ஒழுங்காக படிப்பான்ற திட்டம் போட்டு ஐடியா பண்ணி உட்காந்து கண்டித்து அவனை நாலு வார்த்தை அவன்கிட்ட பேசி அவனுக்கு புத்தி புத்திமதி சொல்லி அவனை கவனமாக பார்த்து அவனை வழி நடத்தி எல்லாம் பண்ணுறீங்க. அதெல்லாம் பண்ணலன்னா நீங்கள் நல்ல தகப்பனாக இருப்பீங்களா, தாயாக இருப்பீங்களா? கிடையாது. தோத்திரம் தோத்திரம்னு பேசாமல் இருந்துடுறீங்களா நீங்கள்? கிடையாது. கர்த்தர் நம்ம காட்டில் ரொம்ப நல்லவர்.
அன்புள்ள ஆண்டவரே, அன்பான நேசர் நீரே, உம்மை துதித்திடுவேன், உம்மை போற்றிடுவேன், உம் நாமம் உயர்த்திடுவேன். என்னாலும் உம்மை பாடுவேன், ஆருயிர் நேசரே. அன்பாலே உம்மை நோக்குவேன், முழு உள்ளத்தோடுமே. என்னாலும் உம்மை பாடுவேன், ஆருயிர் நேசரே. அன்பாலே உம்மை நோக்குவேன், முழு உள்ளத்தோடுமே. கடந்த நாளெல்லாம் கண்மணி போல் என்னை காத்தவரை என்றும் துதித்திடுவேன். கடந்த நாளெல்லாம் கண்மணி போல் என்னை காத்தவரை என்றும் துதித்திடுவேன். எம்மட்டும் உதவின எபினேசரே, இனியும் என்னை நடத்திடுவார். எம்மட்டும் உதவின எபினேசரே, இனியும் என்னை நடத்திடுவார். என்னாலும் உம்மை பாடுவேன், ஆருயிர் நேசரே. அன்பாலே உம்மை நோக்குவேன், முழு உள்ளத்தோடுமே. என்னாலும் உம்மை பாடுவேன், ஆருயிர் நேசரே. அன்பாலே உம்மை நோக்குவேன், முழு உள்ளத்தோடுமே. நீரெந்தன் பட்சமாய் என்னாலும் இருப்பதால் தீங்கு என்னை அணுகிடாதே. நீரெந்தன் பட்சமாய் என்னாலும் இருப்பதால் தீங்கு என்னை அணுகிடாதே. யெகோவா நிசியே அவர் நாமமே, என்றுமே எனக்கு ஜெயமளிப்பார். யெகோவா நிசியே அவர் நாமமே, என்றுமே எனக்கு ஜெயமளிப்பார். என்னாலும் உம்மை பாடுவேன், ஆருயிர் நேசரே. அன்பாலே உம்மை நோக்குவேன், முழு உள்ளத்தோடுமே. என்னாலும் உம்மை பாடுவேன், ஆருயிர் நேசரே. அன்பாலே உம்மை நோக்குவேன், முழு
உள்ளத்தோடுமே.